அறிவு இருக்கா வரைஞ்சுகிட்டு நல்ல வேளை ஒன்னு ஆகல ஏதாவது ஆயிருந்தது நடக்கிறதே வேற டேய் போட இவ்வளே தூதமா வரைஞ்சிட்டு இருக்கா பண்ணாதான் என்ன தெரியாம தான் கேக்குறேன் இவ்வளே டிஃபரெண்ட் ஆங்கிள் வரைஞ்சிக்கிட்டு இருக்கிய உனக்கு தெளிக்கல வானத்துல இருக்கிறது ஒரே நில தான் அதே எத்தனையோ கவிஞர் கவிதைகளே எழுதிட்ட இவ எனக்கு நிலா மாதிரி அதுக்கெல்லாம் ஞானம் வேணும் உனக்கு எல்லாம் புரியாத அது சரிடா இந்த படத்துக்கு இன்னும் ஏன் கண்ண திறக்காம இருக்காரு அவ கண்ணு தொறக்குறதுக்காக தான் நான் ஏன் கண்ண மூடிக்கிட்டு டேய் ஜடம் நான் கண்ணு மூடிக்கிட்டு கற்பனை பண்ண அவ வித சிரிப்பா அவளோட எந்த சிரிப்புல நான் நினைச்ச கண்ணு கிடைக்குதோ அதை இந்த படத்துல வைக்கறதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிறேன் ஹேய் ஒண்ணு விட்டா வருஷம் முழுவதும் கண்ண மூடிக்கிட்டே இருப்பேன் எது பசிக்கிதுடா வாடம் வித்துட்டு போலாம் டேய் இந்த மெஸ் சாப்பாடு நினைச்சாலே வயித்தா கலக்குது வேணா வா ஹோட்டலுக்கு போகலாம் இந்த டெல்லில எனக்கு எந்த ஹோட்டலுமே பிடிக்கலடா என்னதான் இருந்தாலும் நம்ம மெட்ராஸ் வீட் சாப்பாடு மாதிரி வருமா நீ அதையா சாப்பிட்டு வந்துடுறேன்

உங்க அப்பாவை பார்த்து கொஞ்சம் அவசரமா பேசணும் பேச முடியாது என்ன மீறி எங்க அப்பா கிட்ட எதுவும் நடக்காதுன்னு தெரியும்ல அவர்கிட்ட என்ன பேசணும் நினைக்கிறீங்களோ அது எங்கிட்ட பேசுங்க ஒண்ணும் இல்லைங்க வீட்டு மாச வாடகையும் பழைய கடன் பாக்கியும் சேர்த்து மாசம் மாசம் முன்னூறு ரூபாய் கொடுக்கறது வழக்கம் இந்த மாசம் அதுல ஐம்பது ரூபாய் குறையுது அத அடுத்த மாசம் சேர்த்து கொடுத்துடலாம்னு உங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு போலாம் தான் ஐம்பது நான் கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்

ஏதோ உங்க புண்ணியத்துல சௌக்கியமா இருக்க நீங்க எப்படி இருக்கீங்க நான் கூட உங்க புண்ணியத்துல சௌக்கியமா இருக்கேன் வழக்கமா நான் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி அறுத்துக்கிட்டு இருப்பேன் இன்னைக்கு நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணிருக்கீங்க ஏ நான் உங்களுக்கு போன் பண்ண கூடாதா ஐயோ அடிக்கடி நீங்க எனக்கு ஃபோன் பண்ணணும்னு தான் சொல்றேன் அவசியம் இருந்தா பண்ணுவேன் அப்ப எனக்காக அவசியத்தை அடிக்கடி அவசியமா ஏற்படுத்திக்கங்க ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணும் என்னங்க என்ன விஷயம் சொல்லுங்க ஒண்ணு இல்ல தான் தெரியுமே

நான் உங்களை பண்றதுக்கு ஸ்டேஷனுக்கே வர்றேன் என்னடா மூஞ்சில ஆனந்த களை கட்டுது போன அது மட்டும் இல்லடா ஒரு சந்தோஷமான விஷயம் இப்ப மட்டும் எனக்கு ரக்க இருந்துச்சுன்னு வச்சுக்க அப்படியே பறந்துடுவேன் ஒண்ணும் இல்லடா நம்ம வீராக்க அவளோட சொந்தக்காரங்க கல்யாணம் டெல்லியில நடக்க போதான் அதை அட்டன் பண்றதுக்கு ஆறாம் தேதி ஜிபி ல அவளை ரிசீவ் பண்றதுக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு என்ன கூப்பிட்டு இருக்கா அவ சொந்தக்காரங்க இருக்கும் போது என்ன ஏன் கூப்பிட்டு இருக்கா இங்க தான் யோசிக்கணும் அவளுக்கு அது மட்டும் இல்லடா டெல்லியில ஒரு நாள் அதிகமா தங்கி என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண கூடாதான்னு கேட்டேன் உடனே அதுக்கு ஒத்துக்கிட்டா இத பத்தி நீ என்ன சொல்ற நான் சொல்றது கிட்டோம் நீ என்ன சொல்ற ஐயா ஜாலியா இருக்க போறேன்னு சொல்றேன் அவ வரப்ப போட்டுக்க டிசைன் டிசைனா டிரெஸ் தைக்க போறேன் தியேட்டர்ல அவளோட படம் பாக்க இப்ப டிக்கெட் ரிசர்வ் பண்ண போறேன் எங்கெல்லாம் சுத்தணும்னு ஒரு பிளானே போட போறேன்டா எட்டாம் தேதி காலையில ஸ்டேஷன்ல அவர் ட்ரெயின்ல வந்து இறங்க போற நான் அவளை பாக்கும்போது உடனே அவ முகத்துல ஒரு சந்தோஷம் தெரியும் அப்புறம் சௌக்கியமா இருக்கீங்களா அது இதுன்னு எல்லாம் பேசி ஒரே டாக்ஸில ஏற போறோம் பக்கத்து பக்கத்து சீட்டு டிராபிக்ல பிரேக் போட போட நான் அவளை இடிக்க இடிக்க என் உள்ள அப்படியே குழுங்குண்டா அப்புறம் நேரா வீட்டுக்குள்ள வரும் இப்படி எனக்கு நல்லா தெரியும் ஹீட்டர் போட்டு வச்சிருக்கேன் வச்சிருக்கேன் ரெடியா ரெடியா இருக்கு சோப் எல்லாம் பாத்ரூம்ல உனக்கு வேற ஏதாவது ரெடிய பாத்து கூப்படுது பாத்ரூம் வரக்கூடாதா கல்யாணத்துக்கு அப்புறம்

சாம்பாருக்கு முருங்கைக்கா முருங்காய் ஓகே ரசத்துக்கு தக்காளி பொரியலுக்கு முட்டைகோஸ் கூட்டுக்கு கத்திரிக்காய் அப்புறம் வெங்காயம் பச்சை மிளகாய் தேங்காய் ஒண்ணு ஒண்ணு இல்ல நான் மறந்துடுவேன் இவன் ஞாபகப்படுத்த முருங்கக்காய் தக்காளி முட்டைகோஸ் கத்திரிக்காய் வெங்காயம் தேங்காய் கருவேப்பிலை ஏய் ஏய் எப்படா சவுரியம் இன்னும் எட்டாம் தேதி வரலையா அதுக்குள்ள நான் நான் போயிட்டேன் அவன் படுக்கையில படுத்துக்கிட்டு கனவு കാണுவா நீ இன்ன நிலையிலே கனவு காண்றியா தூங்கிட்டல்ல படுத்துக்கிட்டே படுக்கையில கனவு காண்றே ரொம்ப